ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா விநாயகர் மலர்களும் அதன் பலன்களையும் பார்க்கலாம் வாங்க. அனைத்து காரியங்களும் தடையின்றி நிறைவேற்றுவதற்காக முதல்ல வணங்கப்படுபவர் தான் முழு முதற் கடவுளான விநாயகர். பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காய் முடிந்தது என்ற பழமொழி வாழ்க்கையில எந்த காரியத்தையும் தொடங்கும் போதும் அவர் வழிபாடு எவ்வளவு முக்கியம் என வெளிப்படுத்துகிறதா. ஒரு செயலை தொடங்க போய் வேறொன்றாக மாறிவிட்டது என்பதை அது குறிக்கிறதா. விநாயகருக்கு பிடித்த மலர்களை அர்ப்பணித்து வழிபட்டால் வினைகள் அகன்று வந்து விரைவில் நல்ல பலன் வந்து கிடைக்கும் என்று ஆகமங்கள் வந்து கூறுகிறது. அந்த வகையில தான் விநாயகர் வழிபாட்டின் பொழுது எந்த மலர் சாற்றி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. விநாயகருக்கு மிகுந்த வந்து பிரியமானது அருகம்புல் என்பது எல்லாருக்குமே தெரியும். பச்சை நிறத்துல துளிர்க்கும் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்தால் ஆயுள், ஆரோக்கியமான அமைதி ஆகியவை வந்து கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்திலேயும் தொழிலையும் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் அகலவும் உதவுகிறது. அதே போல் சிவப்பு செம்பருத்தி மலர் வந்து விநாயகரின் அன்பு பூவாக இருக்கிறது. இந்த மலரை சமர்ப்பித்தால் கடன் சுமைகள் குறையுமாம், பகைவரால் உண்டாகும் சிரமங்கள் நீங்கும். அரளி மலரும் வந்து விநாயகர் பூஜையில முக்கிய இடம் பெறுகிறது. சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் என பல நிறங்களில் கிடைக்கும் இந்த மலரை வந்து அர்ப்பணிப்பது மன உறுதி, மற்றது தைரியம், மற்றது வேலை வாய்ப்பில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். மனமிக்க மல்லிகை மலர் வந்து விநாயகருக்கு மிகவும் பிடிக்குமாம். இது வந்து மன நிறைவு, குடும்ப அமைதி ஆகியவற்றை வந்து தருவதோடு பெண்களுக்கு சுபீட்சமும் சந்தோஷமும் அதிகரிக்க செய்கிறதாம். தாமரை மலர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை மிகவும் வந்து பவித்திரமானதாக கருதப்படுகிறதா. தாமரையுடன் வழிபாடு செய்கிறது வந்து ஆன்மீக முன்னேற்றத்தையும் பக்தியில வந்து நிலைத்தன்மையையும் வந்து அளிக்கிறதா. மேலும் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து பெருமை, செல்வம் ஆகியவற்றையும் வந்து சேர்க்கிறதா. சாமந்தி பூ வந்து பார்த்தீங்கன்னா பூஜையில பயன்படுத்தும் போது வியாபார முன்னேற்றம், சகல காரியங்களையும் வந்து வெற்றி பெறும், வீடும் தொழிலும் வந்து நல்ல அதிர்ஷ்டம் பெறுவதாக நம்பப்படுகிறதா. அது மட்டுமில்லாமல் விநாயகருக்கு தும்பை மலர் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் வந்து பகைவர்களிடமிருந்து வரக்கூடிய தொல்லைகள் தீரும், எதிரிகளும் நண்பர்களாக வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். செம்பக பூ கொண்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் வந்து குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகுமாம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பம் செழிப்பாகவும் நலமாகவும் வந்து இருக்க உதவுமாம். மற்றது பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகிறதுக்கும் வியாபார விருத்தி உண்டாகவும் தொழில் சிறப்பாக அமையவும் விநாயகருக்கு வந்து மந்தாரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்யணும். சிவப்பு நிற மலர்கள் அனைத்துமே விநாயகருக்கு மிகவும் பிடிக்கும். பூஜையில பயன்படுத்தப்படும் மலர்கள் எப்போதும் வந்து புது சுத்தமாக இருக்க வேண்டும். காய்ந்த மலர்களை வந்து அல்லது மனமில்லாத மலர்களை விநாயகர் அர்ச்சனையில பயன்படுத்தக்கூடாது என்பது முக்கிய ஒரு விதியாக இருக்கிறதா. விநாயகரை வந்து வழிபாட்டில் மலர்களை வந்து சமர்ப்பிக்கும் போது மனமாற பிரார்த்தனை செய்வது அவசியம்.
வக்ரதுண்டாய ஹீம் விக்னநாசாய ஹிம் ஸ்ரீ மகா கணபதியே நம. இந்த மந்திரத்துடன் மலர்களை அர்ச்சனை செய்து அர்ப்பணித்தால் அனைத்து தடைகளும் விலகி ஆரோக்கியம், செல்வம், சந்தோஷம் ஆகிய வாழ்க்கையில் வந்து எல்லாமே கிட்டும். விநாயகர் அகவல், விநாயகர் மந்திரங்கள் போன்றவற்றையும் நீங்கள் உச்சரிக்கலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.